வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு மூன்றாவது வார வெற்றிலை தீப வழிபாடு செய்து முருகப்பெருமானை நாம் வணங்கி இருக்கோம். இந்த வெற்றிலை தீப வழிபாடு 6 வாரம் தொடர்ந்து செய்யலாம் அல்லது 9 வாரமும் தொடர்ந்து செய்யலாம். சரிங்களா? 9 வாரங்கள் தொடர்ந்து இதை நாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சொந்த வீடு கனவு தானாகவே நிறைவேறும். அதோடு நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். அந்த வகையில் இன்னும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகன். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷம் பொருந்திய நாள்கள் உள்ளன. வார வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமை அன்றும், நட்சத்திர வழிபாடு என்றால் கிருத்திகை நட்சத்திரம் அன்றும், திதி வழிபாடு என்றால் சஷ்டி தினத்தன்றும் முருகப்பெருமானை வணங்கி வருவதால் நன்மைகள் பல கிடைக்கின்றன. வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கின்றன. நினைத்த காரியங்கள் கைகூடும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நிலப்பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களகாரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குவது, விற்பது என்பதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதேபோல் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். அல்லது புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். இந்த வெற்றிலை தீப வழிபாடு எப்படி செய்வது? அதாவது முருகப்பெருமானின் திருவுருவப் படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை எடுத்து அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். படத்திற்கு வாசனை நிறைந்த மலரினை வைக்க வேண்டும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம். அடுத்ததாக காம்புடன் கூடிய 6 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு தாம்பூல தட்டின் மீது 6 வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்தில் பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை வெற்றிலைகளின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டும்.
அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை 9 வாரங்கள் அல்லது 6 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.